அவருக்கு எந்த ஒரு உடல் குறை, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் என்ன நண்பர். அவர் இல்லை இல்லை, எந்த கட்சியிலையும் கிடையாது. அவர் ஒரு நண்பர் மூலிமா பாஸ் வாங்கிட்டு வந்தாப்படியே தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஏற்கனவே உடல்நல பாதிப்பு ஏதாவது இருந்துச்சுங்களா?
அவருக்கு எந்த ஒரு உடல் பருவம் பாதிப்பு கிடையாது.
அவர் ஏற்கனவே சிகிச்சை, அதாவது ஹார்ட் சிகிச்சை வந்து எடுத்துகிட்டு இருந்ததாகவும், அதனால் இன்று வந்து காலையிலிருந்து கொஞ்சம் அசௌகரியமாக இருந்ததாகவும் அவரை எங்களுடைய ஆம்புலன்ஸ் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் மருத்துவமனை சென்று அங்கே சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துவிட்டார்.
இந்த மடக்கு பிளஸ் ஊதி தலைவர் வீட்டை விட்டு வெளியே வர்றாரு என்றாலே ஒரு விதமான அச்சமும் பயமும் பதட்டமும் இருக்கிறது இப்ப வந்து ரொம்ப இயல்பா ஆகி போயிடுச்சுங்க. ஏன்னா யமனோட பாசக்கயிறை விட இந்த தலைவன் மிக வேகமா வந்து உயிர்களை பலி எடுத்துடுறாரு வீட்டை விட்டு வெளியே வந்தாலே. நேத்து சேலத்துல 33 வயசு ஒரு இளைஞனை, அது ஒரு கூலி தொழிலாளி வேலை செய்யக்கூடிய, வெள்ளி கொலுசு வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளி வந்து வெயிலினோட தாக்கத்துல உயிர் இழந்துட்டாரு. ஆனா இப்படி ஒரு தலைவன்றவன் தொண்டர்களோட மனநிலையை தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ அப்படி இருக்கிறவங்க தான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. ஆனா இந்த தலைவன் என்ன பண்றாரு, தனக்கு வேணுன்ற பாதுகாப்பு எல்லாம் ஃபுல் செக்யூரிட்டியோட பண்ணிக்கிறாரு. அதாவது தனி விமானத்துல தான் வருவாரு, கோடிக்கணக்கான கார், லக்ஸுரியான கார்ல வந்து மக்களை சந்திப்பாரு. எப்படி அவர் மேடைக்கும் மக்களுக்கும் அவ்வளோ பெரிய கேப் இருக்கும். அவ்வளோ பெரிய கேப் வச்சுக்கிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இவ்வளோ பெரிய உயரத்துல மேடை போட்டிருக்க மாட்டாங்க. மக்களுக்கு அவருக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். இவர் மக்களோட நெருங்கி இருக்கவே மாட்டாரு. ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பா வந்துட்டு அங்கிருந்து சொகுசா வந்துட்டு அரை மணி நேரத்துல அந்த பந்தலை விட்டு கிளம்பிடுவாரு. அவ்வளோ அவருக்கு வந்து பவுன்சர்ஸுங்க பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்பு, இசட் பிரிவு பாதுகாப்பு, இவ்வளோ பாதுகாப்பு அவருக்கு கொடுத்துக்கிறவரு. அவர் தொண்டர்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுக்குறாரா, அவங்க ரசிகர்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுக்குறாரான்னு பார்த்தா மேல்கூரை கூட இல்லாம உச்சி வெயில். இப்ப இந்த கோடையில 9 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வரும்போது வெயில் தாங்க முடியாது, வெளியே போக முடியாது. ஆனா 1 மணிக்கு மீட்டிங் நடக்குது. 1 மணி இல்லை மீட்டிங்க்கு காலையில இருந்து வெயில்ல காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்ப அந்த தொண்டர்களுக்கு ஒரு மேல்கூரை போடலை, ஒரு சேர் போட்டு உட்கார வைக்கல. பொட்டல் காடு, அந்த காடு பொட்டல் காடுனா எவ்வளோ உஷ்ணம், எவ்வளோ ஹீட் இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். நாங்கள் ஒரு போராட்டத்துக்காக வந்து போய் 1 மணி நேரம் அரை மணி நேரம் வெயிலில் நின்னா கூட ஒரு வாரத்துக்கு வந்து அந்த தலைவலி இருக்கும்.
அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலை, இந்த உச்சி வெயில்ல இந்த இளைஞர்கள்லாம் இருக்காங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு உச்சத்தை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ற அந்த நடிகன், அந்த உச்சம் என்ன இத்தனை கோடி சம்பாதிச்ச நீ உன் ரசிகர்களை உன்னை காப்பாற்ற முடிஞ்சதா? இவன் ரசிகர்களுக்கு என் மேல வச்ச உன் ரசிகர்கள் உன் மேல அன்பு வச்சிருக்கிறாங்க, நீ அன்பு வச்சிருக்கிறியா? அவங்கள காப்பாத்தணுன்ற எண்ணம் இருக்கா உனக்கு? இதுவே சினிமா நிகழ்ச்சிக்கோ உன்னுடைய பட வெளியீட்டு விழாவுக்கோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வெயில்ல நிக்க வைப்பிய நீ? அது எவ்வளோ பெரிய அரங்குல எவ்வளோ லக்ஸுரியா அந்த ஆடியோ லான்ச்லாம் நடத்துற, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையை கூட, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அந்த சொகுசை கூட, அந்த பாதுகாப்பு கூட இந்த இளைஞர்களை உனக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்க வச்ச, தன்னுடைய உழைச்சி சம்பாதிச்சு ஏழை எளிய மக்களோட கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ரத்தத்தை வியர்வையாக்கி கொண்டுகிட்டு வந்து உனக்கு கொடுத்து படம் பார்த்தாங்களே, அந்த ரசிகர்களை காப்பாத்துணுன்ற எண்ணம் உனக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனா இந்த மடக்கு பிளஸ் ஊதி கட்சியோட தலைவன் இவ்வளவு கீழ்த்தரமா? இந்த தலைவன் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே மக்களும் பயப்படுறாங்க, அரசியல் கட்சி தலைவர்களும் பயப்படுறாங்க, போலீஸ்காரங்களும் பயப்படுறாங்க. மொத்தத்துல தமிழ்நாடே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால இந்த ரசிகர்கள், முரட்டுத்தனமான இந்த ரசிகர்களால தான் இந்த நடிகன் வந்து வீட்டை விட்டு இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறேன், இந்த முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டதுக்கு காரணமே இந்த முரட்டுத்தனமான ரசிகர்கள் தான் காரணமா இருக்காங்க. நான் ரசிகர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இங்கிருந்து நீங்க உங்க பணம் கொடுத்து போய் படத்தை பார்த்ததும் இல்லாம உங்களுடைய உயிர்களையும் விடணுமா? இது வரைக்கும் ஒரு கண்டனம் தெரிவிக்கல, ஒரு அறிக்கை விடலை, வருத்தம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விடலை, ஒரு நிதி கொடுக்கல. அந்த தொழிலாளியோட மனைவி இளம் விதவியா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? இதையெல்லாம் இப்படி யாரு செத்தா என்ன, எப்படி போனா என்ன, நான் சொகுசா இருக்கணும், நான் ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேரு தலைவனா? இத இந்த ரசிகர் மனப்பான்மையில இருக்கிற இந்த ரசிகர்கள் தான் உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பாதுகாப்பு என்ற சூழ்நிலை இன்னைக்கு உருவாகிடுச்சு. இந்த லட்சணத்துல வேற அரசாங்கம் எனக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உன் யோகிதை தெரிஞ்சதுனால தானே உனக்கு இத்தனை கண்டிஷன் போடுறாங்க, அத்தனை கண்டிஷன் போட்டு இப்படி உயிர் பலி எடுக்கிறல்ல, மானங்கெட்ட நீலாம் ஒரு நடிகன்னு சொல்லிக்கிட்டு இந்த நாட்டுல நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற கேவலமான ஒரு தரம் கெட்ட ஒரு நடிகனா இருக்க. இப்படி ஒரு மனித தன்மையே இல்லாத ஒரு நபரை இது வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா பார்த்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு கொடூரமான கட்சினா அது பிஜேபி தான். அதை விட ஒரு மோசமான ஒரு தலைவனா இருக்கிறது இந்த மடக்கு பிளஸ் ஊதி கட்சியோட தலைவன் தான். இந்த கட்சியோட மாநில துணை செயலர் நிர்மல்குமார், இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் மனசாட்சி இல்லாதவங்களா தான் இருப்பாங்க போல. அந்த நிர்மல்குமார் சொல்றான், அவங்க ஏற்கனவே இதய நோய் இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஒரு கட்சியோட ஆயிரக்கணக்கானோர் கூடுற இடத்துல இதய நோய் இருக்கிறவங்க வருவாங்க, சக்கரை நோய் இருக்கிறவங்க வருவாங்க, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க வருவாங்க, நோயாளிகள் வரத்தான் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி வரவங்களை எப்படி அவங்கள வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களை எப்படி உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தானே ஒரு தலைவனோட அந்த முன் யோசனைங்கிறது. அது இல்லாதவன் அவங்க நோய், இதய நோய் இருக்குதுன்றாங்க. ஆனா அவங்களுடைய அந்த சூரஜ்ன்ற நபருக்கு இதய நோயே இல்லை, அவர் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாருன்னு சொல்லிட்டு அவருடைய 20 ஆண்டு கால நண்பர் பேட்டி கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட்லயே அந்த வீடியோ உங்களுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க. 50 பேருக்கு மேல உயிர் பலி எடுத்த இந்த நடிகன் மீது இன்னும் ஏன் கொலை வழக்கு பதிவு செய்யாம இருக்காங்க, இன்னும் ஏன் கைது செய்யாம இருக்காங்க? இந்த ஏற்கனவே கரூர் வழக்குல சிபிஐட்ட இந்த கேஸ் இருக்கு, ஆனாலும் இன்னும் கைது செய்யாம கொலை வழக்கு பதிவு பண்ணாம இருக்கிறது தான் ஆச்சரியமான ஆச்சரியம். எந்த சக்தி இன்னும் இந்த நடிகனை காப்பாத்திட்டு இருக்கு? இந்த நடிகனோட மக்களை காப்பாத்தணும்னா இந்த நடிகனோட கட்சியை வந்து ரத்து பண்ணணும் முதல்ல. இந்த நடிகன் வெளியே வராம பண்றதுதான் மக்களுக்கு உண்மையான பாதுகாப்பாக இருக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க நண்பர்களே, உங்களுடைய கருத்து என்ன? இந்த மரணங்கள் இப்படி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, அது குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.